ரீட்டா ரெசிபிஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான ரெசிபி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆலு பராத்தா தான். ஆலு பரோட்டா எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 கப்பு கோதுமை எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 கப்பு கோதுமை எடுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு கலந்து விட்டுட்டு, நான் சப்பாத்தி பிசையும் போது சுடு தண்ணி யூஸ் பண்ணி தான் பிசைவேன். ஸோ நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா மாவை வந்து டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு சிலவங்க வந்து பால் ஊற்றுவாங்க, கொதிக்கிற பால் ஊற்றுவாங்க, அதுவும் ஊற்றலாம். நான் வந்துட்டு மோஸ்ட்டாக சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். சுடு தண்ணி ஊற்றின உடனே கை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூனில் நல்லா ஃபஸ்ட்டு மாவை மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. மாவு வந்துட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சு விடணும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கான மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சு வச்சிடலாம். கோதுமை மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்ச உடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா டைட்டாக பிசைய ஆரம்பிங்க. ஸோ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பிசையும் போது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டாகவே ஆகாது, நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ மாவு வந்துட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்ச நேரம் வந்துட்டு மாவை வந்து அப்படியே அமைதியாக வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மாவை ஃபுல்லாக தடவிடுங்க. ஏன்னா மாவு வந்து காஞ்சிரும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக மாவு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் ரெஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போது வந்துட்டு இன்னும் வந்து சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ வந்துட்டு மாவை தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு 2 உருளைக்கிழங்கை நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். பாயில் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க, கூழாக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா ஸ்மாஷர் வச்சு நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்ட பிறகு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
சரிங்களா? அடுத்தது வந்துட்டு நான் வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், அதே மாதிரி கலரும் கொடுக்கும். ஸோ காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன். அடுத்தது வந்து ஜீரக பொடி இருக்குது இல்லைங்களா, கியூமன் பவுடர், அது வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன். அடுத்தது வந்துட்டு மாங்காய் தூள், ஆம்ச்சூர் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன். லாஸ்ட்டாக வந்துட்டு சாட் மசாலா, அதையும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், அந்த கொத்தமல்லியை வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதிலேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவுக்குள்ளே வைக்க போகிற பொட்டேட்டோ ஸ்டஃபிங் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம மாவு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், மாவு ஓப்பன் பண்ணி நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக திருப்பி வந்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மாவை வந்துட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சிட்டு இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு பெரிய பால்ஸாக எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்துட்டு 2 கப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 கப்புக்கு ஒரு 9லேருந்து 8 சப்பாத்தி வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி மாவை வந்து ரெடி பண்ணியாச்சு. கூடவே ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு மாவை வந்து திரட்டிக்கலாம். ஸோ ஒரு நீங்கள் வந்து கவுண்டர் டாப்பில் வச்சு பண்ணுறதுனாலும் கவுண்டர் டாப்பில் வச்சு பண்ணிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி போர்டில் வச்சு பண்ணனாலும் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம திரட்டிக்கலாம். நம்ம பால் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவுலேருந்து ஒரு மாவு எடுத்து லைட்டாக திரட்டிட்டு நம்ம வந்துட்டு இந்த பொட்டேட்டோ ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். கொஞ்சமாக பொட்டேட்டோ ஸ்டஃபிங் எடுத்து அதை நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணிவிட்டு அப்படியே சப்பாத்தி மேலே இப்போ ஸ்டஃபிங்கை அது உள்ளே வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கலாம். சப்பாத்தியை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு மீதி இருக்க மாவை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து நல்லா ஒரு ரவுண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக திரட்டணுங்க. ஸ்பீடாக திரட்டினீங்கன்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியே வந்துடும். அதனால் ரொம்ப பொறுமையாக திரட்டுங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டிட்ட பிறகு நம்ம வந்து தவாவில் போட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாக திரட்டிடாதீங்க, அதே மாதிரி ரொம்ப தடிமையானும் திரட்டிடாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும் பதம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தவாவில் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி தவாவை கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தியை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் வந்துட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி இன்னொரு சைடு போட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டால் சப்பாத்தி வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துட்டால் போதும், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ஆலு சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சப்பாத்திக்கு நீங்கள் வந்துட்டு ஊறுகாவும் வச்சுக்கலாம், கூட நல்லா காரமான கார சட்னியும் செஞ்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அவங்களுக்கும் ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தா வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க எப்படி இருந்துச்சுன்னு. நீங்கள் கமெண்ட் போடுற ஒரு ஒரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.